நாம் எதிர்பார்த்தது நேராக நேராக வடக்கு வடக்கு பகுதியில் செல்லும் என்று சொல்லித்தான் வானிலை ஆய்வு மையமும் தனியார் ஆய்வு மையமும் நமக்கு எச்சரிக்கை செய்திருந்தது இயற்கை அதை மீறி இன்றைக்கு ஒரே இடத்துல அது சென்னைக்கு அருகிலேயே அந்த புயலுடைய தாக்கம் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது புயலாக இல்லாமல் இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது மாறி மாறியிருக்கிறது நாளை காலை வரை இதே விட்டு விட்டுவிட்டு மழை பெய்யும் என்று சொல்லி மாநில ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள் சென்னையை பொறுத்தளவுக்கு நேற்று ஆவரேஜாக ஆவரேஜாக பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது அதிகமாக மழை பெய்த பகுதி எண்ணூரில் இருபத்தாறு சென்டிமீட்டரும் பாரிஸில் இருபத்தஞ்சி சென்டிமீட்டரும் முல்லம் பகுதியில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டரும் ஐஸ்ஹவுஸ் பகுதியில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டரும் மணலி நியூ டவுன் பகுதியில் இருபது சென்டிமீட்டரும் மிச்சமும் மழை பெய்திருக்கிறது இந்த மழை விட்டு விட்டு பெய்யும் என்று தான் வானிலை ஆய்வு மையம் இப்பொழுது கூட சொல்லியிருக்கிறார்கள் இன்றைக்கு இரவு வரை இரவும் மழை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் நாளைக்கு காலையில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படி மாறுகிற நேரத்தில் தமிழ்நாட்டில் மகாபலிபுரத்திலிருந்து உள் உள்பகுதியில் தமிழ்நாட்டிற்குள்ளாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது அந்த பகுதியில் மழை இருக்கும் என்று மாநில ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள் அதற்கு வேண்டிய நடவடிக்கை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு சொல்லி வேண்டிய நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள் நேற்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேளாண்மை பயிர்களுக்காக நேற்று நிவாரணம் அறிவித்திருக்கிறார்கள் ஒரு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் ரூபாய் என்று சொல்லி நேற்று அறிவித்ததோடு மட்டுமில்லாமல் அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள் இப்பொழுது இந்த மழையால் பாதிக்கப்பட்ட அந்த பயிர் சேத விவரங்களையும் உடனடியாக கணக்கிடச் சொல்லி மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் கணக்கெடுக்கிற வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது நிவாரண முகாம்கள் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு இடங்களிலே ஐம்பத்தி நாலு நிவாரண முகாம்கள் மொத்தம் இருக்கிறது அதில் ஆயிரத்து முன்னூற்றி இருபத்தேழு குடும்பங்களை சார்ந்த மூவாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி நாலு பேர் தங்க வைத்திருக்கிறோம் அவருக்கு வேண்டிய உணவு உடை எல்லாம் குடிநீர் வசதி போன்ற எல்லா அடிப்படை வசதிகளையும் நாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் உயிரிழப்பை பொறுத்தளவிற்கு நான்கு உயிரிழப்பு நடந்திருக்கிறது கால்நடை இறப்பு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு குடிசை வீடுகள் சேதம் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்று இந்த சேத உரங்களையும் மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுத்து அவருக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது சென்னையில் பத்து டிஎன்ஆர்எஃப் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த மீட்பு படையைச் சேர்ந்த வீரர்கள் பத்து குழுக்கள் சென்னையில் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம் எங்கே என்டிஆர்எஃப் என்டிஆர் என்டிஆர்எஃப் மொத்தம் பதினோரு குழுக்கள் முந்நூற்றி முப்பது பேர் சென்னைக்கு மட்டும் மொத்தமாக பிரித்ததில் சென்னைக்கு மட்டும் பதினோரு குழுக்கள் முந்நூற்றி முப்பது பேர் என்டிஆர்எஃப் குழுக்களை நாம் தயாராக ரெடியை தயாராக வச்சு வைத்திருக்கோம் அவர்களும் ஆயத்தப்பள்ளியில் ரெடியாக இருக்க தயாராக இருக்கார்கள் மாநகராட்சியிலிருந்து எந்த பகுதிக்கு தேவை என்று சொல்லுகிறார்களோ அந்த பகுதிக்கு அவர் போவார்கள் அவர்களை இப்பொழுது நாங்கள் மாநகராட்சி பொறுப்பிலே தான் ஒப்படைத்திருக்கிறோம் அவர்கள் எங்கே வேணுமோ அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சி ஆணையருக்கும் சொல்லி இருக்கோம் வேற என்ன இன்றைக்கி நீங்க நான் கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க போன மட்டும் கணக்கு எடுத்ததுக்கு நேற்று கொடுக்க சொல்லிட்டாங்க போன அக்டோபர் தான் சார் அக்டோபர்ல இதே பலையில சேதமான பயிருக்கு பூரா நேற்று முதலமைச்சர்கள் உடனடியாக உத்தரவு வழங்கி உடனடியாக வழங்க சொல்லிட்டாங்க இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒரு குறிப்பாக மொத்தம் எண்பத்தையாயிரத்து ஐநூறு ஹெக்டேர் இதில் பாதித்திருக்கும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது அது மழை நீர் வடிந்த பிறகு சரியான கணக்கெடுத்து அது கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதை கணக்கெடுத்து அதுக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கவிருக்கிறார்கள் நாலு மின்சாரம் தாக்கலாம் இருக்காங்கல்ல மின் மின் மயிலாடுதுறையில் ஒன்றும் விழுப்புரத்தில் ஒன்றும் ரெண்டு பேர் மின்சாரம் தாக்கி இறந்துருக்காங்க தூத்துக்குடியிலையும் தஞ்சாவூர்லேயும் சுவர் சுவர் இடிந்து விழுந்து ரெண்டு பேர் இறந்துருக்காங்க மொத்த இழப்பு நாள் போன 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 மலையில் அக்டோபர் மாதம் வயத மலையில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு கணக்கெடுத்திருந்தாங்க அவங்களுக்கு ஒரு ஹெக்டருக்கு இருபதாயிரம் ரூபா கொடுக்க சொல்லி நேற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள் அந்த பணி நடந்து கொண்டிருக்கு அது எப்படி ஒரு வாரம் ஆகும்ல ஒரு கணக்கெடுக்கிறதுக்கு தண்ணி குறைஞ்ச பிறகு இந்த க சரியான கணக்கு எடுக்க முடியும் கணக்கெடுத்து முடிந்த உடனே அதை உடனடியாக வழங்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுக்கிறார்கள் இல்ல மழை இந்த மலையை பொறுத்தளவுக்கு நம்ம கணிப்புக்குள்ளேயே வரல வானிலை ஆய்வு மையத்துக்குள்ளே கணிப்புகளையும் வரல தனியார் நிறுவனத்துடைய கணிப்புலையும் வரல இப்போ நம்ம கணக்கு போட்டவரை பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மேலே நேராக ஆந்திரா பக்கம் போகும் தான் நம்ம முதல்ல நமக்கு வானிலை ஆய்வு மையமும் தனியாக இருக்கும் வானிலை வானிலை ஆய்வு மையமும் சொன்னாங்க அதை தாண்டி இந்த புயல் சென்னைக்கு பக்கத்திலே நின்றுச்சு நின்று புயலாக இல்லாமல் வலுவிழந்ததுனால நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு நமக்கு குறைவாக இருக்குது யார் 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 சொல்ல யூபிஎஸ் யூபிஎஸ் கவர்மெண்ட்டும் ஜெயலலிதா கவர்மெண்ட்டும் பத்து வருஷம் இருந்தாங்கல்ல அப்போ தூர்வாரி இருக்க வேண்டியது தானே அரசாங்கம் தொடர்ந்து ஒரு பணிகளை செய்து கொண்டே இருக்கும் தூர்வாரங்கிறது அது வர ஆண்டா ஆண்டாண்டு காலமாக எந்த அரசாங்கம் இருந்தாலும் அது எண்ணிக்கையில் கூட இருக்குமோ குறைய ஒழிய தூர்வாறுகிற பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் இந்த நேரத்தில் இதை பயன்படுத்தி கொண்டு அரசியலுக்காக இதை பேசுகிறார்கள் அதாவது மனிதாபிமானம் ஒரு குறுகிய முதலமைச்சர் இலங்கையில் விமான நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்க நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்களையும் இங்கே அழைத்து வர வேண்டும் நினைக்கிறார்கள் அதே நேரத்தில் அவங்க நெருங்கிய பக்கத்தில் இருக்கிற நம்ம இலங்கையில் இருக்கிற அந்த மக்களுக்கு வேண்டிய உதவிகளை தமிழக அரசால் எதை செய்ய முடியுமோ நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் அது மனிதாபிமானமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒழிய இங்கே செய்யவில்லை அங்கேயே செய்வோம்னு சொல்வது சொல்வது அவருடைய தகு தகுதிக்கு அது சரியில்லை